Hi friend.
Hello friends, இன்றைக்கி ஒரு பாக்ஸு வந்து அமேசான்லேருந்து வந்திருக்கு. என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா தேன் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ என் சன் வீட்டில் தான் இருக்கேன் நான். ஸோ அவன் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தான். அது உள்ளே என்ன இருக்குது, தேன் எப்படி இருக்குன்றது ரிவ்யூஸ் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் முதல்ல பில்லிங் தான் இருக்கும், ஏன்னா நமக்கு ரொம்ப அவசியம் அது. ஸோ இப்போது பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை போய் பிரிக்கிறாங்க. இதில் என்ன இருக்குன்றது இப்போ பாத்திரலாம் வாங்க. எம்மி ப்ராடக்ட்டு அண்டு தேன். தேன் தான் ஆர்டர் பண்ணோம் நாங்கள். இது ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் தாங்க முடியல, சீக்கிரம் ஓப்பன் பண்ணுப்பா.
ஆயிடுச்சு.
வாவ், எவ்வளோ பேக்கிங், சேஃப்டி பேக்கிங் பார்த்தீங்களா? கூப்பன்.
பேக்கிங் சூப்பராக இருக்கு.
ஏ யாரும் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ லாக் போட்டு வச்சிருக்கானா என்ன?
இதான் தேன் டப்பா.
ஓக் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தேன். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா டென் பர்சன்ட் கூப்பன் கொடுத்துருக்காங்க ஆஃபர்ன்ற பேரில். ஸோ டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இது பேமெண்ட்டில். ஸோ இதுதான் தேன். எப்படி எடுத்து நம்ம மெத்தடு யூஸ் பண்ணுற மெத்தடுன்ட்டு இது காமிக்கிறாங்க. இதுதான் எப்படி இருக்குது பாருங்கள். எம்மி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அதை ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் என்ன இருக்குன்றது இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ தேனுன்றது எல்லாருமே ஒரு யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் அது. ஸோ நல்லாயிருக்கும். வெயிட் கெயின் பண்ணுறவங்க பாலில் கலந்து குடிக்கலாம், இல்லை எதனா இது சூரணம் சாப்பிட்றவங்க இதில் கலந்து சாப்பிட்லாம். ஸோ எல்லாத்துக்குமே குழந்தைங்களுக்கும் தரலாம். ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது இதில். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா five thirty, five hundred M L தான் இது. ப்ரைஸ் வந்து ஃபைவ் தேர்ட்டி. சூப்பராக செம்மையாக இருக்குது. ஸோ இதுதான் இது நெய், சி தேன், சாரி தேன். ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.